ஒரே ஒரு செய்தி, ஹிலாரி கிளின்டன் உங்களுக்கு தெரியும்.
ஆமா, கிளின்டன் பொண்டாட்டி.
என்ன உங்க பங்காளி பொண்டாட்டி மாதிரி சொல்றேன். ஹிலாரி கிளின்டன் அமெரிக்க நாட்டு ஜனாதிபதி.
அமெரிக்காவுக்கு தான்டா அவர் ஜனாதிபதி, இந்த மகாராஜனுக்கு ஜனாதிபதி அவர் கிடையாதுடா.
ஹிலாரி கிளின்டன் அம்மா ஒரு வாட்டி நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்தாங்க சார்.
ஆ
வந்துட்டு அந்த அம்மா திரும்பி போகும்போது கொண்டு போய் பைக்கு நம்முடைய பத்திரிகையாளர்களா போய் அந்த அம்மாட்ட கேட்டாங்க, எங்க ஊருக்கு வந்திருக்கீங்களே, நிறைய கோவிலை பார்த்திருப்பீங்க, எந்த கோவில் உங்களுக்கு பிடிச்சதுன்னு அந்த அம்மாட்ட கேட்டாங்க. அந்த அம்மா என்ன தெரியுமா சொன்னாங்க, உங்க ஊருக்கு வந்தது உண்மைதான், இங்க இருக்கக்கூடிய கோவில் எல்லாம் பார்த்தது உண்மைதான், ஆனா இங்க இருக்கக்கூடிய கோயிலை விட உங்க ஊர்ல இருக்க குடும்பத்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க. ஏன் குடும்பத்தை பிடிச்சிருக்குன்னு கேட்கும்போது அந்த அம்மா சொன்னாங்க, எங்க ஊர்லயும் கோயில் இருக்குது, உங்க ஊர்லயும் கோயில் இருக்குது, எங்க ஊர்லயும் குடும்பம் இருக்குது, உங்க ஊர்லயும் குடும்பம் இருக்குது, எங்க ஊர்ல எல்லாம் கோயில் கோயிலா இருக்குது, குடும்பம் குடும்பமா இருக்குது, உங்க ஊர்ல தான் ஒவ்வொரு குடும்பமும் கோயிலா இருக்குன்னு சொன்னாங்கன்னா அதுக்கு காரணம் தாய்ங்க.
ஆ
தாயின்னு சொல்லக்கூடிய ஒரு, அதுவும் சார் நல்லா பாருங்க, நம்முடைய இளைஞர்கள்லாம் எப்படிப்பட்ட இளைஞர்கள், கலரை வச்சு கலர் பூசி விளையாடுறதுக்கு நாங்க என்ன வடநாட்டுக்கார இளைஞர்களா, உயிரை வச்சு உயிரா நினைக்கிற மாட்டோட ஜல்லிக்கட்டு விளையாடுற தமிழ்நாட்டுக்கார இளைஞர்கள் சொல்லக்கூடிய ஜல்லிக்கட்டு விளையாடக்கூடியவங்க.
ஆ ஆ
ஆனா நடுவர் அவர்களே, அப்படி இருந்தாலும் கூட ஜல்லிக்கட்டுக்கு நீங்க எத்தனையோ இளைஞர்கள் போனா கூட என்ன பரிசு வாங்கிட்டு வந்தேன்னா தாரம் கேட்பாங்க.
ஆ
என் மயன் எங்கேயும் அடிபடாம வந்தானான்னு தாய் தானங்க கேட்பாங்க நம்ம ஊர் பக்கம்.
ஆஹா.
அப்படிப்பட்ட உணர்வு நம்முடைய அம்மாக்கு தான் இருக்கு. உண்மைக்குமே நடுவர்.